பரந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே.
என்னை ஆட்கொண்டு வழி நடத்தும் என் சச்சிதானந்த சத்குருமூர்த்தியின் திருப்பாதங்கள் கோடி கோடி நமஸ்காரம். அன்பான பக்தர்களே, இன்று குருவாரம், வியாழக்கிழமை, மிக முக்கியமான ஒரு நாள். அதாவது வருகின்ற 26ஆம் தேதி மாசி மாதம், அதாவது மாசி தமிழுக்கு 14ஆம் தேதி, வருகின்ற 26 புதன்கிழமை மகா சிவராத்திரி, மிக முக்கியமான ஒரு நாள். அதாவது அந்த மகா சிவராத்திரியில் 12 மணிக்கு லிங்கோத்பவ காலம்னு சொல்லி அது வியாழக்கிழமை தான் வருது. காலையில் வியாழக்கிழமை. அதில் பங்கு பெற்றுவது பெரும் பாக்கியம். அப்படின்னா குருவருளும் திருவருளும் இணைந்து கிடைக்கிறது. அதாவது சிவனில்லே சக்தி இல்லை, சக்தி இல்லை சிவம் இல்லை அப்படின்னு சொல்லி குருவா அந்த சக்தியே குருவா வந்து துன்பம் வரும்போதெல்லாம் இந்த சிவம் இடம் அது குருவா வந்து சக்தியை சேர்ந்து ஞானத்தோட வாழ்கிற வாழ்க்கை. அந்த சிவராத்திரியில் நம்ம சித்தர்கள் அம்பிகைக்கு 9 ராத்திரி நவராத்திரி, சிவத்துக்கு ஒரு ராத்திரி சிவராத்திரி, இதெல்லாம் நம்ம சித்தர்கள் ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். இந்த மாசி மாதத்தில் இந்த பூமியில் மிக சக்தி வாய்ந்த ஒரு சிவசக்தி ஒன்று முழுமையாக இரவு நேரம் விடிய விடிய அது இறங்குது. அதை நாங்கள் எப்படி அதை ரிசீவ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு 4 வகையான வழிகளை கண்டுபிடிச்சிருக்கிறார்கள் தவத்தில். அப்படி எங்களுக்கு அப்படி ஒரு பெரும் பாக்கியம், ஒரு குருவோட உதவியோட, ஏன்னா குருவருள் இல்லாமல் திருவருள் இல்லை. அந்த சிவனுடைய அருளை நாங்கள் பெறணுமெண்டா அந்த குரு அவசியம் எங்களுக்கு. அந்த குருவோட அருளால் எங்களோட அஞ்ஞானத்தை, எங்களை மறைச்சிருக்க பாவத்தை கரைச்சி அந்த சிவத்தோட தொடர்பு கொள்கிற ஒரு வழியை காற்றுவர் குரு. அப்படி குருவருளும் திருவருளும் ஒன்று கூடி கிடைக்க போகின்ற வருகின்ற 26ஆம் தேதி ஸ்ரீ ஆத்ம ஞான பீடம் பாலமுனை மண்டூரில் அமைந்திருக்கிற மண்டூர் பாலமுனையில் பிரதான வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ ஆத்ம ஞான பீடத்தில் சரியா 4:30 5 மணிக்கு மகா யாகத்தோடு, அதாவது அபிஷேகம் செய்யப்பட்டு என்னை ஆட்கொண்டு வழிநடத்தும் ஞான குரு பகவான் காயத்ரி சித்தர் முருகசுவாமி அவருடைய திருப்பாதத்துக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு அதனைத் தொடர்ந்து லிங்கத்துக்கு பாருங்கள் லிங்காபிஷேகம் செய்யப்பட்டு மகா யாகம் நடைபெறும். முதலாவது சாமத்தில், அதாவது 4:30 இருந்து 5 மணிக்கு ஆரம்பிப்போம்.
அப்படி அதில் பங்கு பற்றி பெரும் பாக்கியம். அடுத்தது 9 மணிக்கு ரெண்டாவது சாமம், அதுக்கு பிறகு 12:30, 12, 12:30க்கு, அதுக்கு பிறகு 3:30 4 மணிக்கு ஆரம்பித்து உங்களுடைய 12 மணிக்கு சிவனை நோக்கி, 11:30க்கு நாங்கள் சிவபெருமானை நோக்கி அவரை நோக்கி சிவ மந்திரம் சொல்லும்போது அவருடைய அருள் எங்களுக்கு மட்டுமல்ல, இந்த பூலோகத்தில் இருக்க எல்லா ஜீவராசிகளுக்கும் படக்கூடிய ஒரு குருவோட துணையால் அதை ஈர்க்கக்கூடிய, அது படக்கூடிய ஒரு பெரிய ஒரு வழி ஒரு குருவருளை மட்டும்தான் கிடைக்கும். அப்படி கிடைச்சவர்கள் நாங்கள் எல்லாமே குருநாதர்கிட்ட. அதனால் தான் இன்று சிவத்தோட குருவோட வாழக்கூடிய பெரும் பாக்கியம், மனித உருவில் நடமாடும் கடவுளாக வாழ்கிற வாழ்க்கை. ஈசனாம் ஞானி இருக்கும் இடம் தனில் இருப்பதே முக்தி என்று சொல்லி அந்த ஈசனும் அந்த ஞானிக்கு பக்கத்தில் இருந்து அவருடைய பாருங்க அந்த பருகிறதுக்கு கிடைச்சதால இன்றைக்கு உலகம் ஃபுல்லாக அந்த ஈசனுடைய அருளை பெறக்கூடிய ஒரு வழியை அவர் என்ன நமக்கு கொடுத்து அதை உலகம் ஃபுல்லாக அதை பருகிறதுக்குரிய இலகுவான வழியை காட்டுன்னு சொல்லி அவரிட்ட கட்டளையை சிரமேற்கொண்டு இந்த தெய்வீக பணியை கடந்த 21 22 வருடங்களாக எந்த சுயநலமும் பாராமல் எதையும் எதிர்பார்க்க வரும் பக்தர்களுக்கு அவர்களுக்கு தகுந்த மாதிரி அந்த அருளை கொடுத்து அவர்களை காப்பாற்றி இறைவன் பக்கம் சார வச்சு ஆன்மீகம் சார்ந்த வாழ்க்கை, விண்ணும் மண்ணும் சேர்ந்த இந்த உடலில் விண்ணை சார்ந்து மண்ணில் வாழ்கிற வாழ்க்கை எப்படி அந்த ஞானத்தோடு அப்படின்னு சொல்லி அந்த வழியை காட்டின அந்த பகவானுடைய திருப்பாதத்துக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு அதுக்கு பிறகு லிங்காபிஷேகம் செய்து அந்த யாகத்தில் பங்கு பற்றி விடிய விடிய உங்கள் கையிலா திருக்கரங்களால் அவருடைய பாதத்துக்கும் குருவோட அந்த லிங்கத்துக்கும் பாருங்கள் வில்வையில் சாத்து கிடைக்கிறதுக்கு பெரும் பாக்கியம் அது. அண்டா எங்கேயும் கிடைக்காதது உங்களுக்கு உள்ளுக்குள்ளே போய் அதை தொட்டு அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு பெரும் பாக்கியம். ஏன்னு சொன்னால் அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு மகாபலியை எங்களை காப்பாற்றுவதற்காக உலகத்திலெல்லாம் பாருங்கள் சக்தி குறையும் போது துன்பங்கள் ஏற்படுது, அதை காப்பாற்றுவதற்காக வழிகாட்டினார்கள். உதாரணமாக பாருங்கள், நாங்கள் சின்ன பிள்ளையில் இதே உலகத்துக்குள்ளே துன்பம் எல்லாம் உள்ள உலகத்துக்குள்ளே தான் நாங்கள் பிறந்த. அப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், 90% பாருங்கள், குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று. எந்த பிள்ளையும் மண்ணில் பிறக்கல நல்ல பிள்ளை, அது நல்லவராகவும் தீயவராகவும் அன்னை தந்தல் சேருமிட சுற்றாடல், அந்த சுற்றாடலுக்கு ஏற்ற மாதிரி அன்னை தந்தல் சேருமிடங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த பிள்ளை மாறும். ஆனால் அது பிறக்கக்குள்ள தெய்வீக குழந்தை. நாங்கள்லாம் ஈசனுடைய பிள்ளைகள்.
அப்போ நம்ம உதாரணத்துக்கு பாருங்கள், 100 எடுத்துக்கொண்டால் அந்த சின்ன பிள்ளையாக இருக்கும்போது 90% பாருங்கள் அவங்களுக்கு தெய்வீக தன்மை இருக்குது. ஆனால் இதே உலகத்துக்குள்ளே பாருங்கள், இன்பம் துன்பம் கோபம் குரோதம் பொறாமுள்ள உலகத்துக்குள்ளே நாங்கள் பிறந்த. அப்போ நாங்கள் பிறக்கக்குள்ளேயும் பாருங்கள், அந்த சின்ன பிள்ளையாக பிறக்கும்போது இன்பம் துன்பம் துக்கம் எல்லாம் இருந்த உலகத்துக்குள்ளாம் பிறந்த. ஆனால் அந்த சின்ன பிள்ளையாக இருக்கும் போது தெய்வீகத்தன்மை 90%. உதாரணத்துக்கு 100 எடுத்துக்கொண்டால் நாங்கள் 90% என்று வச்சுக்கொள்வோம். என்றால் 95 கிட்ட தான் இருக்கும். 90 என்று எடுத்துக்கொண்டால் 10% தான் எங்களுக்கு அது என்ன எதிர்மறையானது இருக்கும். ஏன்னு சொன்னால் நாங்கள் சின்ன பிள்ளைகள ஒரு பொருள் ஒன்று வாங்கி தர சொல்லி அடம் பிடிக்கும் போது அவர்கள் சில வேளை எங்களுக்கு அடித்து பாருங்கள், அடம் பிடிச்சி பொருடா அப்படின்னு சொல்லி அடிக்கும்போது கொஞ்ச நேரம் கோபிப்போம் நாங்கள். பிறகு அதுக்கு பிறகு கொஞ்ச நேரத்தால் பாருங்கள், அதை நாங்கள் சிரித்து அவங்களோட நாங்கள் சேர்ந்து அதுக்கு பிறகு பாருங்கள் அந்த கோபத்தை வச்சுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொன்னால் 90% எங்களுக்கு தெய்வீக தன்மை இருக்குது. 10% தான் கோவம். அந்த 10% தான் அந்த கோபிச்ச கொஞ்ச நேரம் தான் இருக்குது. பிறகு நாங்கள் வளர்ந்த உடனே பாருங்கள், எங்களுக்கு 100% மேலே நல்ல குணம் இருக்கும். அதே ஆள் தான் நாங்கள். அப்போ இப்போ நாங்கள் வளர்ந்த பிறகு பாருங்கள், 90% பாருங்கள் என்ன எதிர்மறையான தன்மை பாவம் இருக்குது. 10% தான் எங்களுக்கு நல்ல. 10% மட்டும் சொல்லல, 5%. ஏன்னு சொன்னால் எங்களுக்கு அதே சின்ன பிள்ளைகள் மாதிரி கோபம் வந்தால் பெருத்த பிறகு நாங்கள் வருஷம் ஃபுல்லாக பாருங்கள் பழி வாங்குறதுக்கு வச்சுக்கொள்வோம் அப்படின்னு சொன்னால் 95% மட்டும் சொல்லணும், 90 சொல்லலாம். வீதம் எங்களுக்கு எதிர்மறையானது இருக்குது. அங்கே 90% தெய்வீகத்தன்மை இருந்தது. சின்னல்ல வளர்ந்த இதே உலகத்துக்குள்ளே தான் இருந்த நாங்கள். இதே பொறாம கோபம் உள்ள உலகத்துக்குள்ளே இருந்த வளர்ந்தவரும் அதே தான் இருக்கிறோம். அப்போ எங்களுக்குள்ளே பாருங்கள் 90% என்ன தெய்வீகத்தன்மை இருந்ததால் 10% இருந்ததுனால அப்பவும் நாங்கள் கோபிச்சோம். நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பாரு கோபிச்சு சாப்பிடாமல் படுக்கும்போது எங்கள் அம்மா, ஏனண்டா எங்களுக்கு அந்த வயதில் தெரியும் என்னென்னு சொன்னால் என்னன்னா எங்களுக்கு பசிக்கிறது அவங்களுக்கு தான் பசிக்கும் அப்படின்னு சொல்லி கோவிச்சுட்டு படுக்கக்குள்ள இரவெல்லாம் ஃபுல்லாக பாருங்கள் அப்படியே சாப்பிடு தம்மகன் சாப்பிடுன்ட்டு இருப்பாங்க அந்த வயசில் பாருங்கள். அதுக்கு பிறகு இப்படி சாப்பிடுவோம். அப்படி ஒரு வயசு. அந்த வயசில் பாருங்கள் எங்களுக்கு 90% பாருங்கள் என்ன உதாரணத்துக்கு தெய்வீகத்தன்மை இருக்குது. இப்போ நான் நல்லா ஆய்வு பண்ணி பாருங்கள், நம்ம சின்ன வயதில் என்னென்ன நடந்த அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்கும் போது உருண்டு பிறண்டு நாங்கள் இது பண்ணும்போது எங்களுக்கு பாருங்கள் ஒரு பொருள் வாங்கி தராவிட்டால் என்ன செய்யும்? அந்த பொருள் பாருங்கள் வாங்கி தர கோபிச்சு 10 நிமிஷம்தான் அந்த கோபம் இருக்கும். அதுக்கு பிறகு அந்த கோபிச்சு அடித்தவரோட நம்ம பாருங்க என்ன மறந்து கூளாரிப்போம்.
விளங்குதா? அப்போ அந்த 90% பாருங்க நல்ல தன்மை அங்கே இருக்கிறதால, 10% தான் அந்த கூடாத தன்மை இருக்கிறதால, அங்கே தெய்வீகத்தன்மை கூட இருக்கிறதால இதே உலகத்துக்குள்ளே நாங்கள் பாருங்க இருந்தோம். எங்களுக்கு பாருங்க என்ன தாக்கவில்லை, அது தாக்கவில்லை. இப்போ எங்களுக்கு பாருங்க 90% எதிர்மறையானது இருக்குது, 10% தான் நல்லது இருக்கிறதால அந்த 90 வீதத்தை 10 வீதத்தால் வெற்றி அடைய முடியாமல் இருக்குது. அப்போ நம்ம 90% பாருங்க எங்களை அந்த பக்கம் கொண்டு வரதெல்லாம் வருஷ கணக்கில் நாங்கள் என்ன செய்கிறோம், அந்த அந்த கோபத்தன்மையோ அந்த எதிர்மறையான தன்மையை வச்சிருக்கத்தால அது நாளடைவில் பாருங்கள் எங்களை திங்க் பண்ண நினைக்க வச்சு, ஏன்னா மனிதன் நினைச்சு வாழ்கிறான், அதை திரும்பி திரும்பி நினைக்க வச்சு எங்களுடைய உயிர் சத்தை குறைக்க வச்சு எங்களோட பாவத்துக்கு ஏற்ற பாருங்க எங்களோட சக்தி பலவீனத்துக்கு ஏற்ற மாதிரி எங்களோட கர்மாவுக்கு ஏற்ற மாதிரி எங்களை நோயோ துன்பங்களோ பாருங்க வறுமையோ பேஸ்புரான் சொன்ன மாதிரி பாவத்தின் சம்பளம் மரணம் என்ற மாதிரி கூடும்போது அது மரணத்தன்மையை கொண்டு வருது. அப்படின்னு சொன்னால் என்னன்னு சொன்னால் அதிலிருந்து நாங்கள் வெளியே வாரத்துக்கு தான் இந்த சித்தர்கள் யோகிகள் ஞானிகள் எல்லாம் அம்பிகைக்கு 9 ராத்திரி சிவனுடைய பாருங்க அவருக்கு ஒரு பெரிய மகா சக்தி படைச்சு அந்த ராத்திரியில் நாங்கள் முழுமையாக அன்றிரவு பாருங்க இருந்து சிவமந்திரங்கள் சொல்லி ஒரு குருவுக்குள்ளிருந்து விடிய விடிய செய்யும் போது பாருங்க அந்த சக்தியை நெகட்டிவான அந்த எதிர்மறையான தன்மையை அந்த குரு அந்த ஏரியாவில் இல்லாமாக்கி எங்களுக்குள்ள பாருங்க சித்தத்தில் இருக்க அதிகம் தாக்காம வெளியிலிருந்து வார தன்மையும் தாக்காம விடிய விடிய அவர் வச்சிருந்து பாருங்க எங்களுக்கு இந்த முழுமையாக அந்த அருளை பெற வச்சு சிவத்தோட பெற ஐக்கியமாகி எங்களை மனித உருவில் நடமாடும் கடவுளா காலையில் வரக்கூடிய அளவுக்கு எங்களை கொண்டு வாரத்துக்கு ஒரு பெரிய முக்கியமான ஒரு நாள் தான் மகா சிவராத்திரி, மிக சக்தி வாய்ந்த நாள். அப்படிப்பட்ட நாளில் நாங்கள் பங்கு பெற்றும் போது பாருங்க திருவருளும் குருவருளும் திருவருளும் பாருங்க ஒருங்கா கிடைக்கும் போது பல எண்மங்கள் நாங்கள் செய்து பாருங்க இருந்த கர்மாக்கள் கரைக்கப்பட்டு மலை போல வரத்துக்கு இருந்த எங்களோட துன்பங்கள் எல்லாம் பனி போல வருங்காலத்தில் வரக்கூடிய ஒரு வழியையும் காட்டி அதை கரைச்சி எங்களை வழிநடத்தக்கூடிய ஒரு இடம்தான் குருகுலம். அதனால தான் குருகுலத்தில் அந்த நாளில் போனவர்கள் எல்லாம் நீண்ட நாள் வாழக்கூடிய அந்த நாள் அரசர்கள் பாருங்க அவர்கள் அரசாட்சி செய்து வரும்போது இடையில் பாருங்க அவர்கள் தன்னுடைய பிள்ளை கொடுத்து போட்டு தவம் பண்ண போயிட்டுருவார்கள். போன உடனே வருங்காலத்தில் பாருங்க கடந்த காலத்தில் செய்த அவர்கள் பாருங்க செய்த தெரியாமல் செய்த கர்ம வினைகள் வயசு கூடும் போது அவங்களுக்கு துன்பங்கள் வராமல் அந்த நோவல் வராமல் வந்த இடத்துக்கே சரியாக போகக்கூடிய ஒரு வழியை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை, ஒரு வழியை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையை பாருங்க பெறுவதற்காகத்தான் அவர்கள் தவத்துக்கு போனார்கள். இப்போ எங்களுக்கு கலியுகத்தில் பாருங்க, காட்டுக்கு போய் தவம் பண்ணலாம். இப்போ நாங்கள் பண்ணுறது பாருங்க தவம், புருவ மத்தி தவம் பண்ணுறோம், சுவாசத்தை கவனித்து நாங்கள் தவம் பண்ணுறோம். அப்போ அந்த தவம் பண்ணுறதுக்கு பாருங்க என்ன எப்படி தவம் பண்ணுற வழியை அன்று குருகுலத்தில் காட்டின மாதிரி இன்று பாருங்க நாங்கள் பேரின்ப ஞானபீடம், ஆத்ம ஞானபீடம் இப்படி இடங்களில் போய் பாருங்க காட்டும் போது அதிலிருந்து நாங்கள் வெளியே வந்திருக்கோம் அப்படின்னா, நாங்கள் வரும்போதெல்லாம் பாருங்க ஆரம்பத்தில் ஏதோ ஒரு துன்பமாக வந்து அந்த குருகுலத்தில் வந்து அந்த குரு சொல்கிற மாதிரி கவனிக்கும் போது எங்களுடைய கர்மாக்கள் கரைஞ்சி போகிறதால வருங்காலத்தில் நாங்கள் நோவில்லாமல் பாருங்க இந்த உலகத்தில் எந்த தடையும் இல்லாமல் வாழக்கூடிய ஒரு ஞானத்தை பெறலாம் என்ற ஒரு தைரியம், ஒரு உத்வேகம், ஒரு உற்சாகம் எங்களுக்குள்ள ஏற்படுது. சிந்திச்சு பாருங்க, அப்படி ஒரு பெரிய ஒரு வழி நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க, அண்டத்தில் இருக்க அனைத்தும் இந்த பிண்டத்துக்குள்ள இருக்கு. அண்டத்தில் இருக்க அனைத்தும் இந்த பிண்டத்துக்குள்ள இருக்கு. அப்போ அண்டத்தில் இருக்க அனைத்தையும் பாருங்க, அண்டம் ஏன் மாறின அப்படின்னு சொன்னால் இந்த பிண்டத்தால் மனிதன் ஏன்னா மிருகங்கள் எல்லாம் எல்லா ஜீவராசிகளுக்கும் பாருங்க அவர் ஒரு லிமிட்டுக்குள்ள வாழ்றது தான் கொடுத்துருக்காங்க. அப்போ அவங்க என்னன்னு சொன்னால் பாவம் செய்து அண்டத்தை மாத்தல. ஆனால் மனிதன் மட்டும் அன்லிமிட்டட், ஆறு அறிவு கொடுத்துருக்கான். அவன் என்ன செய்தான்னு சொன்னான்னு பாருங்க, அண்டத்தில் இருக்க எல்லாம் பிண்டத்தில், இந்த பிண்டமாகிய இதுக்குள்ளே இருக்கு மனிதனுக்கு. அப்போ அந்த பிண்டத்துக்குள்ளே இருக்கிறதால இந்த மனிதன் பாருங்க செய்கிற வினை அண்டத்தை பாதிக்கும். அப்போ சித்தர்கள் எல்லாம் யோசிச்சார்கள் பாருங்க, இந்த அண்டத்தில் மாற்றம் ஏற்பட்டால் இயற்கை சீற்றங்கள் வரும்போது பஞ்சபூதங்கள் நிலை குலைஞ்சி பாருங்க உலகத்தை அழிவு வரும்போது இந்த பிண்டத்துக்கு பாருங்க உபதேசம் பண்ணுறது தான் நல்லவர்களை காப்பாற்றவும் தர்மத்தை நிலைநாட்டவும் நான் அடிக்கடி வந்தேன்னா இந்த பிண்டமாகிய மனிதனால் மட்டும்தான். மற்ற ஜீவராசிகள்லாம் ஒரு லிமிட்டுக்குள்ள அவங்கெல்லாம் பாவம் செய்யலை. யோசிச்சு பாருங்க, குளிரில் வாழ்கிற மிருகம் சூட்டுக்குள்ளே போகாது, சூட்டுக்குள்ளே வாழ்கிற மிருகம் குளிருக்குள்ளே போகும். மிச்சம் இந்த மாமிசம் சாப்பிட்ற மிருகம் மரக்கறி சாப்பிடாது, காய்கறி மரக்கறி சாப்பிட்ற மிருகம் சாப்பிடாது. ஏன்னா அவங்களோட தர்மம் அதில் இருந்து மீறினா அவங்களோட தர்மத்தை மீறிடுவாங்க. ஆனால் நாங்கள் எங்களை பாருங்க இடத்துக்கு ஏற்ற மாதிரி எங்களை மாற்றி கொண்டு உறைவிடம் பாருங்க என்ன உணவு இருந்து எல்லாத்தையும் குளிர் தன்மை எல்லாத்துக்கும் மாற்றக்கூடிய அறிவு எங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஆனால் அதை மாற்றி வாழக்கூடிய அறிவு இல்லாதனால மனிதன் செய்கிற பாவங்களால் அண்டத்தில் மாற்றம் ஏற்படும் போது இந்த பிண்டத்தை சரிக்கடுத்தினால் பாருங்க அண்டத்தில் சரியா இயங்கும் என்று சொல்லி தான் அடிக்கடி வந்து பாருங்க நம்மளுக்கு உபதேசம் பண்ணி இந்த அண்டத்தில் மாற்றம் வாரதுக்கு காரணம் இந்த பிண்டமாய மனித சரீரத்தில் தான் மாற்றம் ஏற்பட்டால் மனிதனுக்கு மட்டும்தான் அவன் உபதேசம் பண்ணி அவனுக்கு என்ன காரணம் இந்த பிண்டத்தில் இருந்து பாவம் அண்டத்தில் எப்படி போகணுன்ற காரணத்துக்காகத்தான் யாகங்கள் யக்ஷங்கள் எல்லாம் பாருங்க. நம்மெல்லாம் பாருங்க ஒரு மனம் பட்டால் எங்களுக்கு மாற்றம் வருது.
இசை பாருங்க, எங்கள் அளவுக்கு அதிகமாக இசையை நம்ம கேட்கும் போது வித்தியாசம் மாற்றம் வருது. உடம்புல சந்தோஷம் வரும்போது மாற்றம் வருது, டேஸ்டில் மாற்றம் வருது, கண்ணால் பார்க்கும் மாற்றம் வருது. அப்போ இந்த பிண்டத்தில் மாற்றம் வருதுன்னு சொன்னால் இந்த பிண்டத்தில் மாற்றத்தை உண்டாக்குனா அண்டத்திலையும் மாற்றத்தை உண்டாக்கலாம் தான் அந்த நாளில் பாருங்க என்ன யாகங்கள் செய்து அவர்கள் மாற்றத்தை உண்டாக்குனார்கள். இப்பெல்லாம் சொல்லுவாங்க, இந்த யாகம் இங்கே பண்ணும்போது உங்களுக்கு அண்டத்தில் இப்படி மாற்றம் ஏற்படும் கேள்வி கேட்கலாம். விஞ்ஞான உலகம் நம்ப மாட்டார்கள். ஆனால் இதுக்கு விளக்கம் இதுதான் பாருங்க. உங்களுக்கு அண்டத்தில் இருக்க அனைத்தும் பிண்டத்தில் இருக்குன்னு சொன்னால் இந்த பிண்டத்தில் பாருங்க ஒரு மனம் பட்டாலும் ஒரு மாற்றம் வருதுன்னு சொன்னால் அந்த மனத்தால் அண்டத்திலையும் மாற்றம் ஏற்படுத்தலாம். பிண்டத்தில் இருக்க பாரு, அண்டத்தில் இருக்க அனைத்து சக்திகளும் இந்த பிண்டத்தில் இருக்கு. அப்போ இந்த பிண்டத்தில் இருந்த அனைத்து சக்திகளும் இந்த மனம் பாருங்க தன்னுடைய சுய தன்மையாக இயங்க ஆரம்பித்தா எங்களுக்கு என்ன வந்தாலும் பாருங்க இந்த பிண்டத்துக்குள்ளே எல்லா பாருங்க மருந்து வகைகளும் இருக்கு. ஏன்னா அண்டத்தில் இருக்க எல்லா மருந்து, மூலிகைக்குள்ளே இருக்க எல்லா மருந்துகளும் இந்த பிண்டத்துக்குள்ளே இருக்கு. அப்போ இந்த பிண்டத்துக்குள்ளே இருக்க தன்மை பாருங்க என்ன செய்யணும்டா, இந்த பிண்டத்துக்குள்ளே அது குறைஞ்சிருந்தா என்ன செய்யும், வெளியில இந்த மூலிகை நீ சாப்பிடுன்ற எண்ணத்தை உண்டாக்கும். மனம் சரியா இருந்தா சிந்தி பாருங்க. இப்போ உங்களுக்கு பாருங்க ஒரு நடக்க போகுது என்ன பண்ணு சொன்னா உள்ளுக்குள்ள சொல்லும் பாருங்க, நீங்க மனம் சரியா இருந்தா அமைதியா இருந்தா. அப்போ அந்த அமைதியா இருந்த உடனே என்ன செய்ய முடியும்னா, அமைதியா இருந்தா உடனே உள்ளுக்குள்ள சொல்லுவார், இந்த பிண்டத்துக்குள்ள இருக்காட்டி அந்த சக்தி இருந்தால் அதை அப்புறம் கிளியர் பண்ணுவார். அப்படி இல்லாட்டி வெளியில போய் நீ எடு, அப்படி இல்லாட்டி இன்னொரு டாக்டரை சந்தி, இன்னொரு அவர் இருக்கு அப்படின்ட்டு சொல்லுவார். அப்போ இந்த நிலையை காட்டுறவர் தான் பாருங்க குரு. என்னட்டுனா இந்த மனம் இப்போ பாருங்க சரியான சமநிலையில் இல்லைண்டா நாங்கள் என்ன சின்ன பிள்ளையில 90% இருந்த மாதிரி இப்போ 90% எங்க இருக்கு? பாவத்து பக்கம் இருந்த நாடி என்ன செய்யறோம்? இப்போ இவர் பாவத்து பக்கம் வழியை காட்டி காட்டி பாருங்க உள்ளுக்குள்ள இருக்க மருந்து எடுக்க விடாம, உள்ளுக்குள்ள இருக்க மருந்து எடுக்க விடாமல் பாருங்க வெளியில இருந்து மருந்து எடுக்காம அதே எங்களை திங்க் பண்ண வச்சு வச்சு என்ன அதே திங்க் பண்ண வச்சு வச்சு எங்களை அழிச்சு கொண்டு வரார் உலகத்தை. தெரியாது பாருங்க ஞானிகளுக்கு. அப்படி அப்படி வரும்போதோ அதில் எங்களுக்கு பாருங்க என்ன ஏதோ பூர்வ ஜென்மத்தில் நாங்கள் ஏதோ நம்ம புண்ணியம் செய்திருந்தோம்டா எங்களை கஷ்டத்தை கொடுக்குறாரு. கஷ்டத்தை கொடுத்து பாருங்க இப்படியான இடத்த போய் இந்த அருளை பெற்று பாருங்க அந்த கஷ்டத்தை இல்லாமாக்கி மனத்தை சரியாக்கி ஞானத்தோட பாருங்க சரியா வாழக்கூடிய வழியை காட்டுறதான் குருகுலம். அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு மகா சக்தி படைச்ச வழியில நாங்கள் இன்றைக்கு பயணம் செய்து கொண்டிருக்கோம். வருகின்ற பாருங்க வருகின்ற 26ஆம் தேதி எல்லோரும் பாருங்க வந்து நாங்கள் பங்கு பெற்றினா அந்த குருவோட அருளும் திருவருளும் நம்ம கிடைக்கிற ஒரு பெரிய ஒரு பாக்கியம் நம்ம கிடைச்சிருக்கு.
என்னென்னு சொன்னார் என்னன்னா, எங்களோட மனத்தை வெல்லாமல் எந்த வெற்றியையும் நாங்கள் அனுபவிக்கலாம். எங்கள் மனத்தை பாருங்கள், நாங்கள் வெல்லாமல் எந்த வெற்றியும் செய்யலை. அதனால தான் அலெக்சாண்டர் பாருங்க என்னன்னா, இமயம் முதல் குமரி மதை வெற்றி அடைஞ்சான். வெற்றி அடைஞ்சா அதில் சந்தோஷம் இன்பம் சுகம் பெற உண்டு. வெற்றி அடைஞ்சான். ஆனால் கொஞ்ச நாள்ல அந்த இன்பம் சுகம் வரல. இப்படி எல்லாத்துலேயும் பாருங்க, ஒன்று முடிய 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 எல்லாத்துலேயும் வெற்றி அடைஞ்சான் பாருங்க. அது இன்பம் சுகம் வரத்துக்கு தான் நாங்கள் எல்லாம் செய்கிறோம், வாழ்க்கையில் எல்லாம் செய்கிறோம். கடைசியாக ஒரு இன்பம் சுகம் வரும். இப்போ நான் பூஜைக்கு வந்திருக்கேன், ஒரு இன்பம் சுகம் வரது சந்தோஷம். அப்போ எல்லாத்தையும் பாருங்க வெற்றி அடைஞ்சு அப்படி போனான் பாருங்க, அவனுக்கு இன்பம் சுகம் வரல, அது நீடிக்கையும் இல்லை. ஆனால் அவனுக்கு பாருங்க தன்னுடைய சுய முடிவெடுக்கிற, தன்னுடைய அரசன் அடுத்த வாரிசு என்னென்று முடிவெடுக்கலான ஒரு ஞானித்த போறார், எனக்கு ஒன்றும் செய்யலான்னு. இமயம் முதல் குமரி வர நீ வெற்றி அடைஞ்சா அது வெற்றியே இல்லைப்பான்னு சொன்ன. நம்ம வாழ்க்கையில் பாருங்க, நீங்கள் என்ன செய்தாலும் இப்போ பாருங்க வெற்றி இல்லை. ஏன்னா மனத்தை வெல்ல இல்லை, அதை நீங்கள் வெற்றி என்று சொல்லிடலாம். மனத்தை வெல்லாமல் தான் இப்போ நம்ம அதை கிடைச்சாலும் 3 நாளையெல்லாம் துக்கம் வருது, சந்தோஷம் வருது, நீடிக்க இல்லைன்னு சொன்னால் வெற்றி அடையலை. அப்போ நாங்கள் வெற்றி அடைஞ்சேன்னா உன் மனத்தை வெல்லாத வெற்றி என்ன வெற்றி அப்படி என்று சொல்லி அவர் சொன்ன உடனே அவர் யோசிச்சார், நான் பிளவிட்டு தனண்டு. அப்படி பிளவிட்ட விட்டு தான் யோசிச்ச அப்புறம் அலெக்சாண்டர் என்ன செய்தார், நான் வீணா என்னுடைய வாழ்க்கையை பாருங்க, என்னுடைய சக்தியை இமயம் முதல் குமரி மத போய் என்னுடைய சக்தியை வீணாக்கிட்டேன். அந்த சக்தியை வீணாக்கி பாருங்க என்னோட சந்தோஷத்தை நான் தான் குறைச்சோன்னா அந்த நான் பெற்ற பொருளால் கடைசி மட்டும் இன்பத்தை அனுபவிக்கல, நான் பிளவிட்டுத்தேன் அப்படின்னு சொல்லி கடைசியாக பாருங்க அவர் இறக்கும் போது அவருடைய பாருங்க எல்லார்ட்டையும் சொன்னார், அலெக்சாண்டர் இறக்கும் போது பெட்டிக்குள்ளே கையை வெளியே வச்சு கொண்டு போகணும் மிரிச்ச மாதிரி. என்னன்னு கேட்டால் அலெக்சாண்டர் ஓடி ஓடி எல்லாத்தையும் பாருங்க சேர்த்தான், போக்குள்ள பாருங்க ஒன்றையும் கொண்டு போயும் இல்லை, ஆனால் பாருங்க சந்தோஷத்தையும் கொண்டு போகல, எதையும் பாருங்க கொண்டு போகாதனால இந்த வேலையை வீண் வேலையை நீ செய்யாம அளவா நீங்க இங்கே சீவிச்சு பாருங்க, போறதுக்கு அளவா இருந்தா என்னையும் போக்குள்ளையும் பாருங்க சந்தோஷமா போற ஒரு வழியை நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவர் உதாரண புருஷராக வாழ்ந்து காட்டினார். அப்படி ஒவ்வொரு ஞானிகளும் இந்த உலகத்தில் பாருங்க வாழ்ந்து உதாரண புருஷர்களாக ஒரு பெரிய ஒரு விஷயத்தை விட்டுத்து போயிருக்காங்க. எங்களுடைய இதிகாசங்கள் இருந்து மகாபாரதம் ராமாயணம் இருந்து எல்லாத்தையும் நாங்கள் பாருங்க கீழ் அப்படி போய் பார்த்தோம்னு சொன்னால் எங்களுக்கு பெரிய விஷயங்களை விட்டுத்து போயிருக்கிறார்கள். நாங்கள் பாருங்க சின்ன பிள்ளையிலிருந்து இருந்தமா இருந்திருந்தா அந்த பக்கம் சார்ந்து அந்த இதிகாசங்கள் விட்டு சென்ற குருகுலத்தில் எப்படி வாழ்ந்த அந்த பக்கம் சார்ந்து நாங்கள் வாழ்ந்திருக்க மாட்டோம். இக்கலியுகத்திலையும் சின்ன பிள்ளையில பாருங்க இன்பம் சுகம் துக்கம் எல்லாம் இருக்கும்போது எங்களுக்கு பாதிக்கவில்லை. அதே மாதிரி பாருங்க இப்பவும் பாருங்க எல்லாம் இருக்கும், பாதிக்காம வாழ்ந்திருக்கலாம். சிந்திச்சு பாருங்க, வாழலாம். அப்படி பாருங்க அதுகள் எங்களுக்கு பாதிக்காது. நாங்கள் இங்கே சரியாக இருந்தால் வெளியில் எதுவும் பாதிக்காம வாழலாம்னு சொல்லித்தான் நான் தூணில் துரும்புல எல்லாத்துக்குள்ளேயும் உலகத்துக்குள்ளே எல்லா பறவை மிருகங்கள் சகலத்துக்குள்ளே இருக்கேன். ஒவ்வொன்றுக்கும் ஒரு குணங்கள் தன்மை பண்பு புறங்க எல்லாம் இருந்தாலும் நான் எல்லாருக்குள்ளேயும் இருக்கேன். அதுகளோட குணங்கள் சுபாவங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒரே மாதிரி இருக்காது, வேறு வேறு இருந்தாலும் எனக்கு எதுவும் பாதிக்கலை. இந்த தன்மையாக நீ ஆகினா உனக்கும் இந்த உலகத்தில் பலதரப்பட்ட குணங்கள், பலதரப்பட்ட நிறங்கள், பலதரப்பட்டவர்கள், பல சுபாவங்கள், குணங்கள் எதிர்மறையானது நல்லது எல்லாம் இருக்கும், ஆனால் நீ பாதிக்காமல் ஞானத்தோட வாழ்கிற வாழ்க்கை ஆன்மீக வாழ்க்கை, நிச்சயம் ஆன்மீகம் தேவை அப்படின்னு சொல்லி வழிகாட்டினார்கள். என் குருநாதர் ஆசீர்வாதம். நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்க. சந்தோஷம்.
ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற, ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற மகான்களாக யுகங்கள் நான்கிலும்.